Article thirteen. Okay, so இது வந்த உடனே மைண்ட்ல வர வேண்டியது ஷீல்ட் ஆஃப் ரைட்ஸ். ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்றது. எந்த ரைட்ஸை? ஃபண்டமெண்டல் ரைட்ஸை. எதன் மூலமா ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னா ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிற ஒரு சிஸ்டம். ஓகேவா? ஸோ எந்த ஒரு லாவோ ஜுடிஷியல் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணிச்சுன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ மூலமா அதை நல்லிஃபை பண்ணிடுவாங்க, வாய்ட் பண்ணிடுவாங்க, அதை ரத்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இது டீட்டெயிலாக என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஸோ முன்னாடி இருந்த சட்டங்கள், ஸோ இதுல வந்து நாலு பிரிவா இருக்குது ஆர்டிகல் தேர்ட்டீன்ல. ஸோ தேர்ட்டீன்ல ஒன் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அரசியலமைப்பு நடைமுறை வருவ அரசியலமைப்பு அதாவது ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நைன்டீன் பிப்டிக்கு நடைமுறை வருவதற்கு முன்பு, ஓகே, அதுக்கு முன்னாடி இருந்த சட்டங்கள் எது எது முரணா இருக்கோ நம்ம அடிப்படை உரிமைக்கு அது எல்லாமே செல்லாததாயிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து பிரித்தறியும் கோட்பாடு, டாக்ட்ரைன் ஆஃப் சவேர் செவரபிலிட்டி அப்படிங்கிற ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த அளவுக்கு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ ஒன் தேர்ட்டீன்ல ஒன் என்ன அப்படின்னா, நம்ம அரசியலமைப்பு நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்த சட்டங்கள் நம்ம அடிப்படை உரிமைக்கு எதிராக இருந்தா அது செல்லாததாக்கப்படும். அதுக்கப்புறம் நடைமுறைக்கு வந்த பின்பு போஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் லாஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அது எதுவா இருந்தாலும் ஓகேவா, ஸோ அது வந்து அடிப்படை உரிமைக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்னா அதையுமே நம்ம நல்லிஃபை ஆயிடும், வாய்ட் ஆயிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? எதுவுமே அடிப்படை உரிமையை குறைக்கவோ பறிக்கவோ கூடாது அப்படிங்கிறத மைண்ட்ல இருக்கட்டும். சட்டம் என்பதன் வரையறை, இது வந்து தேர்ட்டீன்ல த்ரீ. ஓகேவா? ஸோ சட்டம், எந்தெந்த சட்டம் வந்து இதுக்குள்ள வரும், அதாவது அடிப்படை உரிமையை மீறக்கூடாது அப்படின்னு சொல்றோம்ல, குறைக்கவோ இல்லை பறிக்கவோ கூடாது அப்படிங்கிறது எந்தெந்த சட்டம் அப்படின்னா சட்டமன்றத்தால இயற்றப்படுற சட்டங்கள். ஓகே, அதுக்கப்புறம் வந்து குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர் பிறப்பிக்கப்படும் அவசர சட்டங்கள், ஆர்டினன்ஸ். அதே மாதிரி பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்படும் சட்டங்கள். ஓகே, ஸோ அரசோட உத்தரவா இருக்கட்டும், விதிகளா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் எதுவா இருந்தாலும் கவர்மெண்ட் சைடு இருந்து வருது அப்படின்னு சொன்னா அது வந்து நம்மளோட அடிப்படை உரிமைகளை பறிக்க கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அரசியலமைப்பு திருத்தங்கள். ஓகேவா? ஸோ இந்த தேர்ட்டீன்ல ஃபோர் அப்படிங்கிறத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு twenty fourth constitution amendment act மூலமா கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தி எட்டு ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட். அதுக்கு கீழே பண்ற எந்த ஒரு சட்டமும் இந்த விதி பதிமூணுக்கு கீழே வராது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? So thank you.